தற்போது அரசின் உத்தரவின்படியும் மின் வாரியத்தினுடைய தலைமை உத்தரவின் அடிப்படையிலும் வனப்பகுதிகளில் குறிப்பாக யானை நடமாட்டம் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய மலையோர கிராமங்களில் எங்களுடைய பிரிவின் சார்பாகவும் மின்சார வாரியத்தின் சார்பாகவும் உயரழுத்த மின்பாதை செல்கிறது. இதில் வன விலங்குகளுக்கும் யானைகளுக்கும் மின் விபத்து ஏற்படாமல் இருப்பதற்காக எங்களுடைய வாரிய தலைவர் மற்றும் கோவை மண்டல தலைமை பொறியாளர், மேற்பார்வை பொறியாளர் அவருடைய உத்தரவின் அடிப்படையில் மின் கம்பிகளுக்கு சிலிக்கான் காப்பு செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் அந்த காப்பின் காரணமாக இன்சுலேட்டட் சிலிக்கான் கேபிள் காரணமாக வன விலங்குகளுக்கு மின் அதிர்ச்சி ஏற்படாமல் இருப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்பும் இருக்கிறது. இது அருகில் சென்று மின் அதிர்ச்சியிலிருந்து ஏற்படாமல் விடுபடக்கூடிய சூழ்நிலை காரணமாக இறப்புகள் தவிர்க்கப்படக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு மின்சார வாரியத்தின் மூலம் அனைத்து மலை ஓர கிராமங்களில் உள்ள மின்பாதைகளுக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக கோவை வடக்கு வட்டத்தில் maruthamalai சேர்ந்த மலையோர கிராமங்கள் மற்றும் சிறுவாணி பகுதியில் உள்ள கிராமங்கள், கோவை தடாகம் பகுதியில் உள்ள ஆனைகட்டி, மாங்கரை போன்ற பகுதியில் உள்ள கிராமங்கள், மேலும் மேட்டுப்பாளையம் கோட்டத்தில் உள்ள வெள்ளியங்காடு மற்றும் சிறுமை பகுதியில் உள்ள வனப்பகுதிகளுக்கும் வன ஓர கிராமங்களிலும் இந்த பணி முடுக்கிவிடப்பட்டு தற்போது செயல்பட்டு வருகிறது. tamilnadu முழுவதும் மேற்கு தொடர்ச்சி மலையும் மலையோர கிராமம் மற்றும் மலையோர கிராமங்களிலும் இப்பணிகள் ஒரு முன்மாதிரியாக ஒரு ட்ரையல் பேசிஸில் செய்யப்பட்டு பின்னர் முழுமையாக அமல்படுத்துவதற்கான நடவடிக்கை எங்களுடைய வாரியத்தின் மூலம் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் கோவை வடக்கு வட்டத்தில் ஒரு சிறு பிரிவில் செய்யக்கூடிய பணி இன்றைக்கு tamilnadu முழுவதும் கன்னியாகுமரியிலிருந்து கூடலூர் வரை தொடர்ச்சியாக பல்வேறு மலையோர கிராமங்களுக்கு உட்பட்ட பிரிவுகள் செய்யப்பட்டு வருகிறது என்பதை மகிழ்ச்சியோடு மின்வாரியத்தின் சார்பாக தெரிவிப்பதில் பெருமை அடைகிறேன். எங்கள் மின்வாரியத்தின் மூலம் செய்யப்பட்ட இந்த பணியானது முன்மாதிரியாக சுமார் கோவை வடக்கு மின்பகிர்வு மாவட்டத்தில் 60 கிலோமீட்டருக்காக நிர்ணயிக்கப்பட்டு கோவை வடக்கு வட்டத்தில் உள்ள 3 கோட்டங்களில் சேர்நாயக்கம்பாளையம், வடமதுரை மற்றும் மேட்டுப்பாளையம் கோட்டங்களில் அவை பிரித்தளிக்கப்பட்டு ஏறத்தாழ ஒரு 18 பிரிவு அலுவலர்கள் மூலமாக இப்பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளில் நாங்கள் பல்வேறு இடர்பாடுகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. சரியான பாதை வசதிகள் இல்லாத சூழ்நிலையில் மலைப்பகுதிகளில் செல்லக்கூடிய மின்பாதைகளில் அங்கு இருக்கக்கூடிய செடி மற்றும் கொடிகளால் எங்களால் உரிய நேரத்தில் பணி செய்யக்கூடிய ஒரு இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட பணியில் தாமதம் ஏற்பட்டது. மேலும் அந்த பகுதியில் வன விலங்குகளுடைய நடமாட்டம் அதிகமாக இருந்ததால் நம்முடைய forest துணையோடு அவருடைய ஆட்களின் துணை கொண்டு மின்வாரிய பணியாளர்களும் வனத்தின் ஊடாக சென்று பணிகள் செய்யக்கூடிய சூழ்நிலையால் இதானது. எங்களுடைய பணிகள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டதிலிருந்து முதலில் மின்கம்பம் புதிதாக போட வேண்டிய இடங்களில் மின்கம்பம் கொண்டு சேர்த்தல், அங்கு களப்பணியாக குழியெடுத்தல் மற்றும் பிற பணிகளுக்கு ஆக இலக்கு நிர்ணயிக்கப்பட்டதில் 2-3 நாட்களும் அந்த ஸ்லீவ் சிலிக்கான் ஸ்லீவ் பொருத்துவதற்கு ஒரு 200 மீட்டருக்கு மலைப்பகுதிகளில் ஒரு நாளும், சமவெளியொட்டி இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் ஒரு 600-700 மீட்டரும் அமைக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தது. ஏறத்தாழ ஒரு வாரத்திற்குள்ளாக என் நினைக்கு நியமிக்கப்பட்ட 30 கிலோமீட்டருக்கும் மேற்பட்ட பகுதிகள் முடிவடைந்து காணப்படுகிறது. எங்களுடைய இந்த பணியில் பாரதியார் பல்கலைக்கழக பிரிவின் சார்பாக சிறப்பு நிலை முகவர் திரு கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் முகவர் பெரிய தம்பி மற்றும் மின்பாதை ஆய்வாளர் ஹரிதாஸ், முருகன், கருப்புசாமி போன்றோருடைய மேற்பார்வையில் ஏறத்தாழ 12 கேங்மேன்கள் மற்றும் இவ்வுபவட்டத்தைச் சேர்ந்த பிற கேங்மேன் பணியாளர்களும் உதவி செயற்பொறியாளர் திரு வேலுமுருகன் உத்தரவின் பேரில் அனுப்பப்பட்டு குழுக்களாக 2 குழுக்களாக பிரிந்து பணிகளை மேற்கொண்டோம். இந்த பணிகளில் போடப்பட்ட சிலிக்கான் பிவிசி இன்சுலேட்டட் கேபிள் என்பது, சிலிக்கான் என்பது கேபிள் ஜாயிண்ட் போடுறப்போ போடக்கூடிய ஒரு வகையான பிவிசி பொருள். இது அதிகமான கால தட்பவெப்ப நிலைக்கு தாங்கக்கூடிய சூழ்நிலை உள்ளதால் சாதாரண பிவிசி பைப்பை காட்டிலும் அதிக நீடித்து உழைக்கக்கூடிய தன்மை உள்ளதாலும் அது எளிதாக தூக்கி ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி அந்த இதில் இருந்தனால சிலிக்கான் கேபிளை தேர்வு செய்து அது ஜிப்லாக் முறையில் போடுவதற்கான வாய்ப்பு இருந்தால், கேபிள் அல்லது டியூபாக இருந்தால் என்டையர் ஒரு எண்ட்லேருந்து அப்படியே உள்ளே நுழைச்சி கொண்டு போகணும். இதுன்னா அது மேலேயே ஒரு கோட்டிங் மாதிரி பண்ணி ஜிப்லாக் மாதிரி அதை ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதுங்கிறனாலேயே இதை தேர்வு செஞ்சு எங்களுடைய மின்வாரியம் இதற்கு முன்முறை அளித்து பெற்று கொடுத்துள்ளார்கள். அதை நாங்கள் பயன்படுத்தியுள்ளோம். இப்பணிகள் மேற்கொண்டது என்பது பல வன உயிர்கள் மேல் இருக்கக்கூடிய பல்வேறு சங்கங்கள் தமிழக அரசையும் மின்வாரியத்தையும் அவருடைய பணிகளுடைய நம்பகத்தன்மைக்காக நீதிமன்றத்தை அணுகக்கூடிய சூழ்நிலையில் நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையிலும் வனவிலங்குகளுக்கு மின்சாரத்தால் ஆபத்து ஏற்படக்கூடாது என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்திலும் எங்களுடைய மின்சார வாரியம் இப்பணிகளை மேற்கொண்டுள்ளது. இந்த பணிகள் மேலும் விரிவுபடுத்தப்பட்டு வரும் காலங்களில் மின் விபத்து வனத்தில் வன உயிர்களுக்கு ஏற்படாத சூழ்நிலை ஏற்பட வேண்டும் என்பதை இலக்காக கொண்டுள்ளோம்.